ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்று தசரதர் அருளிய சனி ஸ்தோத்திரம், அது சார்ந்த புராண கதை மற்றும் விளக்கத்தையும் பார்க்கலாம். சனி பகவான் தன்னுடைய நாளான சனிக்கிழமைகளில் தசரத மகாராஜா கூறிய இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி பூஜை செய்து நமஸ்காரம் செய்பவர்களை தான் துன்புறுத்த மாட்டேன் என்று அவரே வாக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இன்று அந்த ஸ்தோத்திரத்தை பற்றி பார்க்கலாம். சனியால் ஏற்படும் சங்கடங்கள் தீரவும் சனி தோஷம் விலக என்ன செய்ய வேண்டும் என்று தசரத மகாராஜாவின் கதை மூலமாக நாரதற்கு விளக்கியுள்ளார் சிவபெருமான். அதை படிப்பதன் மூலமும் கேட்பதன் மூலமும் சனியால் ஏற்படும் சங்கடங்கள் விலகும், தோஷங்கள் நீங்கும் என்பது உறுதி. இதுல நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம், இந்த கதையை கேட்டாலே நமது தோஷங்கள் விலகும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. நாரத முனிவர் ஒரு முறை சிவபெருமானை பார்த்து, பகவானே, என்ன செய்தால் சனி பகவானால் உண்டாகும் துன்பங்கள் விலகும், இதை நீங்கள் தான் விளக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், நாரதரே, நான் சொல்லப்போகும் விஷயத்தை கவனமாக கேட்கவும், என பக்தியோடு இதை கேட்பவர்கள் கூட துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும் அப்படின்னு சனியினால் ஏற்படும் சங்கடங்களை வென்ற தசரத மன்னரின் கதையை கூறத் தொடங்கினார். நாமும் அதை கேட்போம். ரகுகுலத்தில் பிறந்த தசரதர் மகா பராக்கிரமசாலி. தசரதரின் ஆட்சி காலத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் சனி பகவான் பிரவேசிக்கும் காலம் வந்தது. சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் மிக கொடிய பஞ்சம் தோன்றி பன்னிரண்டு ஆண்டுகள் வரையில் பூலோகத்தில் கொடிய துன்பம் ஏற்படும் என்ற அச்சம் எழுந்தது. இதை பற்றி குலகுருவான வசிஷ்டர் முதலான ரிஷிகளிடமும் தன் அமைச்சர்களிடமும் பூலோகத்தில் துன்பம் நேராமல் தடுப்பதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டார் தசரதர். அதற்கு வசிஷ்டர், இது பிரஜைகள் துன்பப்பட வேண்டிய காலம், இதை தடுப்பது என்பது பிரம்மாவாலும் முடியாத காரியம் என்று சொன்னார். இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது சனி தசை ஆரம்பிக்கின்ற வேளை, அதனால உங்களுடைய குலதெய்வமான திருவாரூரில் உள்ள சிவபெருமானை வழிபட்டால் உங்களை சனி சனி பகவான் நெருங்க மாட்டார் அப்படின்னு சொன்னார். இதிலிருந்து நாம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வாறே தசரத மகாராஜாவும் திருவாரூர் வந்து கமலாலய திருக்குளத்தில் நீராடினார். ஆரூர் சிவபெருமானை வழிபட்டார். எம்பெருமானை வழிபட்டு எப்படியாவது பூலோகத்திற்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பம் நேராமல் பாதுகாக்க வேண்டும் என்று மனதில் உறுதி செய்து கொண்டார். வஜ்ர கவசத்தை தரித்தார். வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு நட்சத்திர மண்டலத்திற்குள் ரோகிணி நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தார். தசரத சக்கரவர்த்தி ஆகாயத்தில் இன்னொரு சூரிய பகவான் போல் சென்று கொண்டிருந்தார் அப்படின்னு வர்ணிக்கிறார் இங்க சிவபெருமான். அவர் இப்படி சென்று கொண்டிருக்க தேவர்கள் அசுரர்கள் என அனைவரையும் பயந்து நடுங்கும்படி செய்பவனான சனி பகவான் தசரதரை பார்க்கிறார். ஆனாலும் சனி பகவானின் பார்வை தசரத சக்கரவர்த்தியை எதுவுமே செய்யவில்லை. சிவபெருமானை வணங்கியதால் ஏற்பட்ட துணிவினால் சனி பகவானை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றார் தசரதர். தன்னுடைய வாழ்வில் முதல் முறையாக தோல்வியை கண்ட சனி பகவானும் தசரதரிடம் என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் அப்படின்னு சொல்றார். தசரத மன்னரும், சனீஸ்வர பகவானே, நீங்கள் உங்களது கடமையைத்தான் செவ்வனே செய்கிறீர்கள். இந்த உலக உயிர்களுக்கு சுக துக்கத்தோட வேறுபாட்டை உணர்த்தும் வகையில்தான் நீங்கள் செயல்படுகிறீர்கள். இருந்தாலும் நீங்கள் அவர்களை பற்றுகின்ற காலத்தில் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை கவனித்து செய்யலாம் என்று சொல்கிறார். சனி பகவானும் மிகுந்த ஆச்சரியத்துடன், என்னை எதிர்க்க துணிந்தவர்கள் யாருமே கிடையாது. என் பார்வை பட்டவுடன் அவர்கள் சாம்பலாகியே போய்விடுவார்கள். நீங்கள் நிறைய புண்ணியங்களை செய்திருக்கிறீர்கள். அதனால்தான் என்னுடைய பார்வைப்பட்டும் கம்பீரமாக நிற்கிறீர்கள். உங்களுக்கு வேண்டிய வரத்தை கேளுங்கள்னு சொல்றார். நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன்னு சொல்றார் சனி பகவான். தசரத மகாராஜாவும் சனி பகவானே ஆச்சரியப்படும்படியான வரத்தை கேட்கிறார். ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் போது உலக மக்களுக்கு எந்த துன்பத்தையும் தரக்கூடாது. சூரிய சந்திரர் உள்ள வரைக்கும் எந்த காலத்திலும் அது நடக்கக்கூடாது அப்படின்னு வரமா கேட்கிறார். அப்படியே ஆகட்டும்னு சனி பகவானும் வரத்தை வழங்குகிறார். திருவாரூரில் வீற்றிருக்கும் சிவபெருமானை வேண்டியே வந்தேன் நான். அதற்கு பின்னும் நீ என்னை துன்புறுத்த விரும்பினாய். அதனால்தான் நான் உன்னோடு போரிட்டேன். சிவனருளாலேயே வென்றேன். அதனால் திருவாரூர் வந்து கமலாலயத்தில் நீராடி தியாகேச பெருமானையும் உன்னையும் எவர் ஒருவர் வணங்கினாலும் அவர்களுக்கு நீ நல்லதே செய்ய வேண்டும், தீங்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி கேட்கிறார் தசரதர். சனீஸ்வர பகவானும் திருவாரூர் வருவோரை தன்னுடைய கண்ட சனி, பாத சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, மங்கு சனி என்று எந்த காலமானாலும் துன்புறுத்தாமல் நன்மையே செய்வதாக வரத்தை கொடுத்தார். அதனால்தான் திருநள்ளாறில் வழிபாட்டை முடித்த நள சக்கரவர்த்தியும் திருவாரூரில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். தன்னை இனியும் நவகிரகங்கள் துன்புறுத்தக்கூடாது என்று வேண்டிக் கொண்டார். இதையொட்டிதான் திருநள்ளாறு சென்றாலும் திருவாரூரை விடாதே என்ற பழமொழி சொல்லப்பட்டு வருகிறது. அப்போதுதான் தசரதர் வாக்தேவதையான சரஸ்வதி தேவியை தியானித்து சனி பகவானை வேண்டி இந்த ஸ்தோத்திரத்தை சொல்றார். தசரத விரச்சித ஸ்ரீ சனி ஸ்தோத்திரம். நமः கிருஷ்ணாய நீலாய ஸ்ரீகிகண்டநிபாய ச நமோ நீலமதூகாய நீலோத்பலநிபாய ச நமோ நிர்மாம்சதேகாய தீர்க்கஸ்ருதிஜட்டாய ச நமோ விஷாலநேத்ராய சுஷ்கோதரபயானக நமः பௌருஷகாத்ராய ஸ்தூலரோமாய தே நமः. நமோ நித்யம் க்ஷுதார்த்தாய நித்யத்ருப்தாய தே நமः.
नमो घोराय रौद्राय भीषणाय करालिने नमो दीर्घाय शुष्काय कालदंष्ट्र नमोऽस्तु ते। नमस्ते घोररूपाय दुर्निरीक्ष्याय ते नमः। नमस्ते सर्वभक्षाय बलिमुख नमोऽस्तु ते। सूर्यपुत्र नमस्तेऽस्तु भास्वरो भयदायिने। अधो दृष्टे नमस्तेऽस्तु संवर्तक नमोऽस्तु ते। नमो मन्दगते तुभ्यं निष्प्रभाय नमो नमः। तपसा ज्ञानदेहाय नित्ययोगरताय च ज्ञानचक्षुर्नमस्तेऽस्तु काश्यपात्मजसूनवे। तुष्टो ददासि राज्यं त्वं क्रुद्धो हरसि तत्क्षणात्। देवासुरमनुष्याश्च सिद्धविद्याधरोरगाः त्वयावलोकिताः सौरे दैन्यमाशु व्रजन्ति ते। ब्रह्मा शक्रो यमश्चैव मुनयः सप्ततारकाः। राज्यभ्रष्टाः पतन्तीह तव दृष्ट्यावलोकितः। त्वयावलोकितास्तेऽपि नाशं यान्ति समूलतः। प्रसादं कुरु मे सौरे प्रणत्वा हि त्वमर्थितः। इति श्री दशरथविरचित श्री சனி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரத்தோட பொருளை பார்க்கலாம். கரியவனே, நீல நிறம் படைத்தவனே, நீலகண்டன் போல் சிவந்த காலாக்னி போன்ற உருவம் உடையவனே, உன் கருணையை பெற வேண்டியே நான் மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் அப்பா. உயர்ந்த தேகம் படைத்தவனே, அகன்ற விழிகளை உடையவனே, பயங்கரமான தோற்றம் உடையவனே, புஷ்கல கோத்திரத்தில் பிறந்தவனே, தடித்த ரோமம் உடையவனே, உன்னை வணங்குகிறேன். அகன்ற தாடை உடையவனே, ஜட்டாமுடி தரித்தவனே, அகன்ற கண்களும் ஒட்டிய வயிறுமாக பயங்கரமான தோற்றம் உடையவனே, சூரிய புத்திரனே, சூரியனுக்கே பயத்தை உண்டாக்கக்கூடியவனே, மெதுவாக நடப்பவனே, நீண்ட தவத்தால் வருந்திய தாகம் உடையவனே, யோகத்தில் நிலைத்து நிற்பவனே, உன்னை வணங்குகிறேன். ஞானக்கண் உடையவனே, கஷ்யப குமாரனாகிய சூரியனின் புத்திரனே, சனி பகவானே, உன்னை வணங்குகிறேன். சனி பகவானே, நீ கருணை காட்டினால் உன்னுடைய அன்புக்கு பாத்திரமான மனிதன் மகாராஜனாகிறான். யானை சேனை போன்ற படைகளெல்லாம் பெற்று அந்தஸ்தும் பெறுகிறான். அதேபோல் உன்னுடைய கோபத்திற்கு ஆளாகுபவன் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அந்த கணமே எல்லாவற்றையும் இழந்து பரம தரித்திரனாகி விடுகிறான். ஏ சனி பகவானே, யாராக இருந்தாலும் அவர்கள் மேல் உன் பார்வை பட்டுவிட்டால் அவர்கள் வேரோடு அழிந்து போகிறார்கள் அல்லவா? ஆகையால் நீ அனுகிரக மூர்த்தியாக கருணை கண் கொண்டே நீ பார்க்க வேண்டுமப்பா.
யாரையும் கோப பார்வை கொண்டு பார்க்க வேண்டாம். உன்னை தொழுது சேவை செய்கின்ற பாக்கியத்தை அளிக்க வேண்டும் என்று தசரதர் இந்த ஸ்லோகத்துல பிரார்த்தனை செய்கிறார். மகா பகவானும் பயங்கரமானவனும் கிரகங்களுக்கெல்லாம் அரசனுமான சனி பகவான் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், தருகிறேன் என்றார். அதை கேட்ட தசரத மன்னரும், இன்று முதல் யாருக்கும் துன்பம் அளிக்கக்கூடாது. தேவர், அசுரர், மனிதரானாலும் பறவைகள், விலங்குகள், ஊர்ந்து செல்லும் ஜந்துக்கள் ஆனாலும் எவர்க்கும் தீங்கு செய்யலாகாது என்று சொல்றார். அதை கேட்ட சனி பகவான், நீங்கள் கேட்ட வரமும் சரியானதுதான். ஆனால் ஒரு நிபந்தனை. நீங்கள் இப்போது கூறிய இந்த ஸ்தோத்திரத்தை படிப்பவர் யாரானாலும் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு தடவையானும் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வருபவர் எவரானாலும் அவர் அந்த கணமே என்னால் உண்டாகும் பீடைகளிலிருந்து விடுபடுவார் என்பது நிச்சயம் அப்படின்னு சொல்றார். கருப்பு உளுந்து, எள் முதலியவற்றை உரிய தட்சணையோடு தானம் செய்பவர்கள், கரிய நிற பசுவை தானமாக கொடுப்பவர்கள், என்னுடைய நாளான இந்த சனிக்கிழமைகளில் நீ கூறிய இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி பூஜை செய்த பிறகும் இந்த ஸ்தோத்திரத்தை ஜபித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் ஜபித்தபடியே என்னை நமஸ்காரம் செய்பவர்களையும் நான் துன்புறுத்த மாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். கோச்சாரத்தின்படியும் ஜென்ம லக்னத்தின்படி வரும் அந்தர திசைகளிலும் கூட என்னால் துன்பம் நேராமல் நான் அவர்களை காத்து ரட்சிப்பேன். உனக்கு நான் இந்த வரத்தை அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்திலேயே சொல்லியிருக்கார் சனி பகவான் தசரத மன்னர்ட்ட. அதுபடியே சனி பகவானை வணங்கி தசரதரும் மனம் மகிழ்ந்து விடை பெற்று ரதத்தில் ஏறி நாடு திரும்புகிறார். இந்த சனைச்சர ஸ்தோத்திரத்தை தினம் காலை வேளையில் ஆச்சாரத்துடன் படிப்பவர்கள் சத்புத்திரர், பசுக்கள், பந்துக்கள் இவர்களுடன் சகல சௌக்கியத்தை அனுபவிப்பதும் முடிவில் மோட்சத்தையும் அடைவர் என்பது உறுதி. ஸ்ரத்தையோடு இந்த ஸ்தோத்திரத்தை படிப்பவர்கள் சகல துன்பங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். இந்த ஸ்தோத்திரமும் நீண்ட ஆயுளும் நல்ல புத்தியும் அளிப்பதோடு சகல கிரக தோஷங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கக்கூடியதும் ஆகும். இதை போன்ற புனிதமான ஸ்தோத்திரம் இந்த பூலோகத்தில் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாமும் தசரதர் அருளிய இந்த சனி பகவானின் ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து தோஷங்கள் நீங்கி நன்மைகள் பெறுவோம். சனி பகவானே போற்றி போற்றி. நமஸ்காரம்.